Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் சப்போஸ் குரூப் ஃபோர் அப்ளிகேஷன் போகிறப்ப யாராச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றத வந்து அந்த எடிட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற டீ கம்ப்ளீட் வீடியோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நம்ம சேனலில் நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி அப்டேட் டிஎன்பிஎஸ்சியில் வரது அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஆன்லைனில் ஜாப்ஸ் வந்தாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ என்னென்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்போம். நிறைய ஒரு சில பேருக்கு கரெக்ஷன் பண்ண வேண்டிய வேலை வந்து இருக்கும். ஓகேங்களா? அதற்கான டேட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அதாவது நாளைக்கு நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஆறாம் தேதி வரலும் நம்ம வந்து இதற்கு ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். மொத்தம் நாலு அஞ்சு ஆறுன்ட்டு மூணு நாள் வந்து கொடுத்துருக்காங்க. பொறுமையாகவே வந்து பண்ணலாம். நம்ம சேனலில் வீடியோவுமே வந்து அப்டேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எடிட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ. அப்புறம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எடிட் பண்ணுறதுல அவங்க அஃபிஷியலாக என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். நாளைக்கு நம்ம சேனல்லே வந்து வீடியோ போடுவோம். ஓகேங்களா? எப்படி வந்து எடிட் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் வீடியோவுமே வந்து போட போகிறோம். இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். முப்பத்தஞ்சாவது பக்கத்தில் நோட்டிஃபிகேஷனில் முப்பத்தஞ்சாவது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது அது அவங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதான் இந்த மாதிரி நாலு டு ஆறு டேட் வந்து கொடுத்துருக்கோம், அதில் வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஃபோட்டோவோ இல்லை சிக்னேச்சரோ சரி எடிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து திரும்ப ரீ அப்லோட் பண்ணி உங்களோட ஃபோட்டோவோ சிக்னேச்சரோ ரீ அப்லோட் பண்ணி அதை வந்து ஃபைனலாக சப்மிட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களோட பேர், ஊர், அப்பா பேர், அம்மா பேர், உங்களோட அட்ரஸ்ஸு, இது எல்லாமே ஓடிஆர் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அதில் வந்து நம்ம எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து யாராச்சும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஓடிஆரில் கரெக்ஷன் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து எடிட் பண்ணி அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதற்கான நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் கூட எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் அதை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷனை எடிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் எடிட் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டாலே நீங்கள் கம்பல்சரி இப்போ எடிட் பண்ண வேண்டியதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப் அப்படி பண்ணால் மட்டும்தான் இப்போ வந்து நீங்கள் எடிட் பண்ணது நாங்கள் அப்ளிகேஷனில் வந்து எடுத்துக்க முடியும், எடிட் கரெக்ஷன் பண்ணதை தான் நாங்கள் ஃபைனலாக வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் யாராச்சும் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் ஆல்ரெடி வந்து ஃபீஸ் ஏதாச்சும் கட்டியிருந்தீங்கன்னா திரும்ப வந்தால் எதுவும் கட்ட தேவையில்ல அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க.
அப்புறம் நீங்கள் வந்து இந்த கரெக்ஷன்லாம் பண்ணி நீங்கள் ஏதாச்சும் போஸ்டலில் வந்து சென்ட் பண்ணுறது, அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட்டை வந்து எடுத்து இப்போ போஸ்டலில் சென்ட் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வந்து பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓடிஆரில் ஓடிஆரில் கம்பல்சரி உங்களோட பேர், அப்பா பேர், அம்மா பேர் இதை வந்து ஆஸ் பர் சர்டிஃபிகேட்ஸ்லலாம் எப்படி இருக்கோ அதன்படி வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுறப்போ அந்த ப்ரிவியூ ஆப்ஷன் வரும் இல்லையா, அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படி, அதாவது கரெக்ஷன் ஒரு வாட்டி பண்ணி எல்லாமே பார்த்துட்டு தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் வந்து டிஎன்பிஎஸ்சி பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் பற்றி அப்டேட்டோ இல்லை நம்மளை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் கேட்டாலும் நான் கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். யாருக்காச்சும் எடிட் பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் எடிட் பண்ணி தரேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks.